IPL 2024 இன்னைக்கு ஈவினிங் ரொம்பவே முக்கியமான ஒரு மேட்ச் நடந்தது. Rajasthan Royals vs Chennai Super Kings team. இன்னைக்கு நம்ம CSK team எப்படியோ ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமை தோக்கடிச்சு மேட்சை வின் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச்சில் எப்படி வின் பண்ணாங்க, இந்த பவுலிங் யூனிட்டை வச்சு இதற்கப்புறம் நம்ம டீமால் பிளே ஆஃபில் என்ன பண்ண முடியும், அண்ட் அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம டீம் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகணும். ஸோ இப்போதைய பிளே ஆஃப் சான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு இந்த குட்டி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் என்ன பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த மேட்சை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்க வந்தாங்க. பட் அந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமோட டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒழுங்காக ப்ளே பண்ணலை. அதாவது நல்லா ஸ்டார்ட் கிடச்சிருந்தது, பட் அதை யாருமே ஒழுங்காக யூஸ் பண்ணலை. Yashasvi Jaiswal, Buttler and Sanju Samson இந்த மூணு பிளேயருமே 24, 21, 15 அப்படிங்கிற மாதிரி ஸ்கோர் போர்டை பெருசாக இன்க்ரீஸ் பண்ணாமலே அவுட் ஆகிட்டு வெளியே போயிட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் ரொம்ப கம்மியான ரன் தான் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். But Riyan Parag and Dhruv Jurel இந்த ரெண்டு பிளேயருமே கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரியான் பராக் 47 ரன் எடுத்திருந்தாரு. துருவ் ஜுரேல் கடைசியாக வந்து 27 ரன் எடுத்திருந்தாரு. நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ டோட்டலாக ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம் இன்னைக்கு 145 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. 5 விக்கெட் இழந்துட்டாங்க. பிச்சுமே கொஞ்சம் கஷ்டமான பிச். ஆர்ஆர் கிட்ட இருக்கிற பவுலிங்கை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு டிஃபெண்டபிளான ஒரு டோட்டல் தான் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது இந்த பிச்சுக்கு. பட் CSK team ரொம்ப சுலபமாக முடிச்சுட்டாங்க ஸ்டார்டிங்லேயே.
அதாவது
நம்ம டீமோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரச்சின் ரவீந்திரா அவருக்கு இந்த மேட்ச்லேயுமே திரும்ப சான்ஸ் கொடுத்திருந்தாரு. பட் ஓரளவுக்கு நல்லாவே ப்ளே பண்ணிட்டாருங்க. 17 பால்ல 27 ரன் எடுத்திருந்தாரு. ரொம்ப முக்கியமான ரன்ஸுமே கூட அந்த ஒரு ப்ரெஷர் இறக்கிட்டாரு. ரன் ரேட் ப்ரெஷரே தெரியாமல் போயிடுச்சு அதுக்கப்புறம். அண்ட் அதே மாதிரி டேரியல் மிச்சலோட 22 ரன்னுமே ரொம்பவே முக்கியமான ரன்ஸாக இருந்தது. ஏன்னா அதுவுமே நல்ல ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்து ரன் ரேட் ப்ரெஷர் இல்லாமல் ஆக்கி விட்டாரு. ஒரு பக்கம் ருத்துராஜ் கெய்க்வாட் மேட்சோட ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்குமே நின்றுருந்தாரு. 41 பால்ல 42 ரன் அடிச்சிருந்தாரு. மேபி அவரோட விக்கெட் போயிருந்ததுன்னா CSK team இந்த மேட்சை தோத்துருப்பாங்க. ஏன்னா மற்ற சைடில் விக்கெட் போய்கிட்டே இருந்தது. தலைவன் ஒருத்தன் மட்டும் ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து 18வது ஓவர் வரைக்கும் அப்படியே நின்றுருந்தாரு. மொயின் அலி இந்த மேட்ச்சில் பெருசாக ப்ளே பண்ணலை. லாஸ்ட் ஒரு சில மேட்சஸ் நல்லா ப்ளே பண்ணியிருந்தாரு. தூபே அண்ட் ஜடேஜா அந்த ரெண்டு பேருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, அவங்களுமே அவுட் ஆகிட்டாங்க. கடைசியாக சமீர் ரிஸ்வி உள்ளே வந்தார். இம்பாக்ட் பிளேயராக தான் உள்ளே வந்தார். வந்து ஒரு சில ஃபோர்ஸ் அடித்தார். அண்ட் மேட்சையுமே CSK team win பண்ணிட்டாங்க. CSK team ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஈஸியாக ரன்ஸ் ஏற்றிட்டாங்க. பட் மிடில் ஓவர்ஸில் ஆர்ஆர் டீம் சின்ன ஒரு கம்பேக் கொடுத்தாங்க. பட் எப்படி இருந்தாலுமே CSK team ஃபைனலாக அந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் நடந்த நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம ரஹானவே மேட்ச்சில் இறக்கல. ஸோ அதுவே ஒரு நல்ல விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ரொம்பவே மோசமான ஃபார்மில் இருக்கார். ஸோ அவரை ட்ராப் பண்ணது 100% கரெக்ட் அண்ட் நல்லதும் கூட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் ரச்சின் ரவீந்திராவை கண்டினியூ பண்ணதுமே நல்லது. ரொம்ப முக்கியமாக சிமர்ஜித் சிங் அந்த மேட்ச்சில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவர் லாஸ்ட் மேட்ச் பயங்கரமாக அற வாங்கினார். பட் இருந்தாலும் நம்பிக்கை வச்சு கண்டினியூ பண்ணாங்க. அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்துட்டாரு. 4 ஓவர் போட்டு வெறும் 26 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸோ இந்த மேட்ச் CSK team பக்கம் திரும்பினதுன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் சிமர்ஜித் சிங் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அண்ட் துஷார் தேஷ்பாண்டே அவருமே இந்த மேட்ச்சில் 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. துஷார் தேஷ்பாண்டே கண்டினியூஸாக ரொம்ப நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. லாஸ்ட் மேட்சையுமே எல்லாரையும் வச்சு அந்த அடி அடிச்சாங்க. பட் துஷார் தேஷ்பாண்டே அந்த டெத் ஓவரில் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த டோர்னமெண்ட் முழுக்க துஷார் தேஷ்பாண்டே ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஜடேஜா அண்ட் மஹீஷ் தீக்ஷனா அண்ட் நம்ம
அண்ட் அதே மாதிரி இந்த மேட்ச்சில் ஷர்துல் தாக்கூர் இந்த 3 பேருமே விக்கெட் எடுக்கிறனாலுமே கொஞ்சம் நல்லாவே எக்கானமிக்கலாக போட்டு மேட்சை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக பவுலிங் நல்லா இருந்தது, பேட்டிங்குமே நல்லா இருந்தது. மேட்சை எப்படியோ வின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் CSK டீமுக்கு ஒரே ஒரு மேட்ச் தான் பாக்கி இருக்குது. அதுவும் RCB கூட ப்ளே பண்ணுறாங்க. அந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா கன்ஃபார்ம் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். பட் அந்த மேட்சை தோத்தாலுமே CSK டீமுக்கு அந்த ரன் ரேட்டை வச்சு உள்ளே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு.